ஐயா, வள்ளலார் அவர்களுடைய கொள்கை என்னங்க ஐயா? திருவருட்பா கொடுத்திருக்கிறாங்க. அன்புதான் கடவுள் என்று போதித்திருக்கின்றார்கள். திறந்த வெளியில அன்புதான் எல்லா ஜீவராசிகளுக்கான உட்பொருள் கரு என்று சொல்லி இருக்கின்றார். ஐயா, யாருமே பசியோடு இருக்கக்கூடாது என்று நினைத்த ஒரு மகான், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னவர். 1867 மே 23ஆம் தேதி வள்ளலார் அவர்கள் பற்ற வைத்த அடுப்பு இன்னும் அணையிலிங்க ஐயா. 1867 மே 23 இருந்து அந்த அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. வடலூர் மக்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு காலையில paper ல பார்த்தங்க ஐயா, 10 லட்சம் பேர்த்துக்கு மேல நேற்று 153வது ஜோதிக்கு வந்திருந்தார்கள் என்று சொன்னார். நேற்று தான் 7 திரைகளையும் திறந்து முழு ஜோதியை பார்ப்பதற்கு தைப்பூசத்தன்னைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு எதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள்? எதுக்கு ஐயா போராடுறாங்க? ஐயாவுக்கு தெரியும், அந்த காலத்துல சத்தியஞான சபையை இது ஆரம்பிக்க வேண்டும் என்று வள்ளலார் ஐயா நினைத்த பொழுது 105 ஏக்கர் பார்வதிபுரத்தினுடைய மக்கள் கொடுத்தாங்க ஐயா. அந்த 105 ஏக்கர்ல 80 ஏக்கர், 70-80 ஏக்கர்ல இன்னைக்கு சத்தியஞான சபை இருக்கு. அதிலேதான் மக்கள் தங்களுடைய பசியாறி கொண்டிருக்கின்றார். மித்த 30 ஏக்கர் ஆக்கிரமிப்புல இருக்கு. இந்த திமுக காரங்க சொன்னாங்க, 2023 அக்டோபர் மாசத்துல வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைப்போம் என்று சொன்னார். நீங்க எல்லாம் நினைச்சீங்க வெளியேயோ நிலத்தை வாங்கி அமைப்பாங்க அங்க போலான்னு. ஆனா திமுக காரனுங்க வள்ளலார் ஐயாவுடைய இடத்திலேயே வந்து இடத்தை பிடித்து அமைப்பார்கள் என்று யாரும் நினைக்கவில்லை. இது வள்ளலார் ஐயாவுடைய கொள்கைக்கு முழுவதுமாக எதிரானது. அந்த 80 ஏக்கர் நிலம் என்பது எந்தவித கட்டிடமும் இல்லாமல் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும். 1867 அந்த அடுப்பு எப்படி எரிந்து கொண்டிருக்கிறதோ அப்படியே இருக்கும். ஒருவேளை திமுக காரங்க கட்டணும்னா 30 ஏக்கர் நிலத்தை யார் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்களோ அதுல கட்டட்டும், அல்லது புதிதாக ஒரு இடத்தை வாங்கி கட்டட்டும். ஆனா வள்ளலார் ஐயா வந்து இன்னைக்கு இந்தியா என்ன உலகம் முழுவதுமே திரும்பி வடலூரை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொகுதியில குறிஞ்சிப்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு நகர் அது. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து தமிழக அரசு அந்த இடத்துல வந்து அந்த கட்டடத்தை கட்டக்கூடாது, வெளியே செல்ல வேண்டும் என்று உங்களோடு நாங்களும் இருக்கின்றோம், உங்களோடு நாங்களும் கலந்து நிற்கின்றோம் என்கின்ற உறுதிமொழியை இந்த புண்ணிய மண்ணிலே உங்களுக்கு தெரிவிக்கின்றோம் சகோதர சகோதரிகள். ஐயா, அது மட்டும் இல்லைங்க ஐயா, MRK Panneerselvam இன்னொரு சாதனை பண்ணார். போன வருஷம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் விழாவின் போது எத்தனை நிகழ்ச்சி நடத்திப்பாருன்னு சொல்லுங்க ஐயா. ஐயா, நம்ம குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள் இருந்தா கேக் வெட்டி சாக்லேட் கொடுத்து கொண்டாடுவோம், சரிங்களா? ஒரு குழந்தை ஒரு 10 வீட்டுக்கு போய் சாக்லேட் கொடுத்துட்டு வரும். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை MRK Panneerselvam எத்தனை இடத்துல கொண்டாடி இருப்பாருன்னு சொல்லுங்க ஐயா, ஒரு நம்பர் சொல்லுங்க.
இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு தான் மைக் கொடுத்து மேடைக்கு வர வேண்டும். ஐயா, கடலூர் மாவட்டத்துல ஒரே நாள்ல உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள 622 இடத்துல கொண்டாடினார். பாருங்க, அவ்வளவு கொண்டாடினதுக்கு விவசாய மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமாங்க ஐயா? நல்லா இருந்திருக்குமாங்க ஐயா? ஏழை மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமா? 622 இடத்துல ஒரு குடும்ப வாரிசனுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறாரு. ஏன்னா அப்பதான் இந்த குடும்பத்திலே பிறந்த வாரிசு கதிரவனுக்கு சீட்டு கிடைக்கும். தோசை போடுறேன்னா நீ பார்த்துக்கிட்டே தோசை போட்டிருக்காரு. ஏன்னா நீ 20 ரூபா கொடுத்தேன் தோசை சாப்பிட்றதுக்கு இந்த பேச்சு பேசுற நீ. நான் மாவு அரைச்சு எண்ணெய் எல்லாம் ஊத்தி சுட சுட உனக்கு ஊத்துனா தான் 20 ரூபா கொடுப்பேன் தலைவா. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா எந்தவித ஒரு ஆளுமையும் இல்லாமல், மக்கள் பணி சேவை செய்யாமல் தமிழகத்துல அந்த இனிஷியலை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் அமர்ந்திருக்கிறது. அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்று இளைஞர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன்.